நேற்று நைட்டு அஃபிஷியல் ஓட்டிங் ஹாட் ஸ்டாரில் பார்த்தீங்கன்னா வியானாவோட பிக்சரே இல்லை. இது என்ன அநியாயங்கிறது தெரியல. விஜய் டிவி இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்கங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். பட் இப்படி ஓப்பனாக எக்ஸ்பிளிசிட்டாக பண்ண மாட்டாங்க. உள்ளே தெரியாத மாதிரி தான் ஏதாச்சும் கோல்மால் வேலை பார்ப்பாங்க. இந்த வாட்டி அப்பட்டமாக தெரிகிற மாதிரியே ஒரு கோல்மால் வேலை பார்த்துருக்காங்க. அது ஒரு வேளை டெக்னிக்கல் மிஸ்டேக்காக இருந்தால் கூட அதை அவங்க அதை கரெக்ட் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா மற்றவங்களோட ஓட்ஸையும் அந்த டைமில் கவுண்ட் பண்ணியிருக்கக்கூடாது. நேற்று கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷமோ ஆறு நிமிஷமோ இருக்கும்போது மட்டும்தான் வியானாவோட ஃபோட்டோவே அதில் அப்பியர் ஆச்சு. ஸோ அந்த மிட் நைட் முழிச்சிருந்து எத்தனை பேர் அந்த டைமில் ஓட் பண்ணியிருப்பாங்கன்னு தெரில. மேபி வியானாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மட்டும்தான் அந்த டைமுக்கு வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்திருப்பாங்க. மற்றபடி நார்மல் ஃபேன்ஸ் வந்து அப்படி வெயிட் பண்ணி ஓட் பண்ணியிருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அப்போ கண்டிப்பாக மண்டேங்கும் போது ஒரு தீவிரமாக இருந்திருக்கும் ஓட்டிங். அதை எப்படி அவங்க அதை கன்சிடர் பண்ணுவாங்கங்கிறது எனக்கு தெரியல. வியா வியானாக்கு இது அவங்க பண்ணுறது வந்து உண்மையிலே பச்சை துரோகம். ஏன்னா அதுவும் ஒரு கண்டஸ்டன்ட் தான். அவங்க வந்து லீஸ்ட் ஓட்டிங்னால எலிமினேட் ஆனால் பரவாயில்ல. பட் இந்த மாதிரி கோல்மால் பண்ணி அதனால ஓட்ஸ் கம்மியாகி எலிமினேட் ஆனாங்கன்னா நிஜமாவே பாவம். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஓட் தான் கவுண்ட் பண்ணுவாங்க. அப்போ இது விஜய் டிவி கண்டிப்பாக இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ்.